செய்த தியாகி செயல் நிறுவனர் சரியான செயல நீங்க நினைக்கிறீங்களா தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் அடக்கட்ட நிறுவன உதவியில் மக்களை செஞ்சு நாங்கள் சோஷியல் மீடியால பார்த்திருப்போம் எவ்வளவு அளப்பெரிய உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறார் எத்தனையோ மக்களுட படிப்புக்கு உதவி செய்கிறார் வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறார் மக்களிட மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்கிறார் அண்மையில கூட ஒரு பிள்ளை திரிய எடுத்த பிள்ளையின படிப்பு செலவு நான் பார்க்கிறேன் பொருட்படுத்திருக்கிறார் இதெல்லாம் வந்து கற்பனைல ஒரு நினைச்சு பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய உதவி ஒருவனுக்கு வாழ்க்கை கொடுக்கிறது சவுமனான ஒரு தான் இது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி நல்ல உதவிகளை அந்த மனிதர் செய்து கொண்டு கேட்க இன்னைக்கு ஒரு காணொலி வந்து சோசியல் மீடியால சரியா பரவ கொண்டிருந்தது நானும் அந்த காணொலியை இப்ப ரீசெண்டா பாத்து அடிப்பேன் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தொகை ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் தொகையை கால்ல போட்டு அவர் மிதிக்கிறார்

அப்ப இந்த பட்சத்துல வந்து பாக்க இந்த மனிதர் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கீழே போட்டு மிதிக்கிறது வந்து ஒரு நாட்டை அசிங்கப்படுத்துறது சமம் ஏன்னா நீங்க உங்களுக்கு தெரியும் அண்மையில வந்து இந்த பூவை பதிவிட்டு இருந்த செருப்பை வந்து டிஎஸ்ஐ நிறுவனம் வந்து வெளியிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தேன் நாங்களுக்கு நான் பண்ணேன் ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள அதாவது ஒரு கண்டன கண்டனத்துக்குரிய குற்றமா பாக்க ஒரு நாட்டுட ஒரு பணத்தை வந்து அதுல அது நாட்டு இலச்சனையும் இருக்கு அந்த பணத்தை காலால போட்டு மிதிக்கிறது ஒரு நாட்டை அசிங்கப்படுத்துறது சமம் அதே நேரம் வந்து ஒரு பனிஷாப்பிள் அதையும் தாண்டி இந்த மனிதரை வந்து நம்பி இந்த மனிதர்கள் நிறைய வாழ்வாதாரத்தை கொடுக்குற நல்ல ஒரு மனிதர் வந்து நம்பி எத்தனையோ மனிதர்கள் வந்து வேற வீட்டு வாசல வந்து குவிஞ்சு போய் நிற்கிறார்கள் அதை கட்டுப்படுத்த முடியாம ராணுவ திறன் வந்து அந்த இடத்துல வந்து திரண்டு போய் நின்று ஒரு சப்போர்ட் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இந்த பட்சத்துல வந்து பாக்க இந்த மனிதர் வந்து இப்படி ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தொகையை கால போட்டு மிதிக்கிறது வந்து பணத்தை அவமதிக்கிறதா இருந்தாலுமே இன்னொரு பட்சத்துல வந்து பாக்க இந்த மக்களை வந்து அசிங்கப்படுத்துற செய்யலா இருக்கும் நான் நினைக்கிறேன் ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா காசுண்ட அருமை தெரிஞ்சவர்கள் தான் காசுண்ட அருமை தெரிஞ்சவங்க வாழ்வாதாரம் இல்லாதவர்கள் ஒரு ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள்லாம் அந்த வாசல வந்து நிக்கிறாங்க அப்ப அந்த சனத்தை கேட்டா தெரியும் அந்த ஐயாயிரம் ரூபாய் தாள் மதிப்பவள் வாசல் நிக்கிற சனத்தை கேட்டா தெரியும் அப்ப நான் என்ன சொல்ல வாரேன்டா இந்த காசுண்ட மதிப்பு இவருக்கு இந்த மனிதருக்கு வந்து ஒரு பொருட்டா இல்லாம இருக்கலாம் நான் அதை அது அவருடைய தனிப்பட்ட உரிமையா இருக்கலாம் ஆனா இது ஓபன் ஒபன்சல் தாண்டி அந்த மக்களை வந்து அசிங்கப்படுத்துற செய்யலா நான் பாக்குறேன் ஏன்னா காசுண்ட அருமை தெரிஞ்ச மக்கள் அந்த இந்த வந்து நிக்கிறாங்க அப்ப நீங்க காசு நான் காசை துச்சமா தான் மதிப்பேன்னு நீங்க சொல்றது அந்த மக்களையும் துச்சமா நீங்க மதிக்கிற மாதிரி நாங்க எடுத்துக்கொள்ளலாமா கொள்ளலாமான்ற ஒரு கேள்வியை நான் ஐயா முன்வைக்க விரும்புறேன் இந்த இடத்துல ஏனண்டா நீங்க பணத்தை மிதிச்சு சொல்றீங்க நான் காசை நான் மதிக்க மாட்டேன் எனக்கு சின்ன விஷயம் என்னோட கூட நிறைய பேர் பணம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இப்போ வாசல் நிக்க அந்த மக்கள்கிட்ட கேட்ட தெரியும் அவர்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வறுமை கொட்டு கீழே இருக்கிற மக்கள் அவர்கள்ட்ட போய் கேளுங்க அந்த ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட கேளுங்க ஐயா அந்த மக்கள் சொல்லுவாங்க அந்த ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு மதிப்பெண் மதிப்பு எவ்வளவு என்று இப்ப என்ன சொல்றேன்னா காசு துச்சமா இருக்குன்னு சொல்லி நீங்க மிதிக்கலாம் என்னவும் செய்யலாம் ஆனா நீங்க அப்படி செய்யறது வந்து உங்களோட உதவியை வந்து நீங்க செய்யற அடப்பெரிய உதவிகளை வந்து இது வந்து ஒரு மடுங்கடிக்கிற செயற்பாட உங்களுக்கு அமைஞ்சிடக்கூடாதுன்றக்காக நான் சொல்றேன் இந்த இடத்துல எந்த கருத்தை தான் பதிவு இது வந்து உங்களோட தனிப்பட்ட உரிமையா இருக்கலாம் இப்போ நீங்க வந்து உங்களோட தனிப்பட்ட உரிமை எத்தனை மக்கள் உதவி செய்யணும்ன்றதும் இப்படி ஒரு அறக்கட்டளை நிறுவி எத்தனையோ மக்களை நீங்க உதவி செஞ்சு கொண்டிருக்கீங்க நாங்கள் நடைமுறை லைஃப்ல பாத்துக்கணும் இப்படி யாரும் செய்யலாம் நடைமுறை நடைமுறை லைஃப்ல வாழ கரண் கூட பல சோஷியல் மீடியா நியூஸ்ல கூட போட்டிருந்தார்கள் நான் என்ன சொல்ல வர சிலர் வந்து தங்களுக்கு கருத்தை சொல்லியிருந்தார்கள் வந்து அது வந்து வெறும் பேப்பர் தானே அவர் மிதிச்சா என்னன்னு சொல்றாரு வெறும் பேப்பரா வெறும் பேப்பர் நீங்க என்ன தெரியும் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க இந்த இடத்துல நீங்க காட்டுக்களை போய் வாழ்ந்து இருக்கணும் அந்த கமெண்ட் போட்டு ஆகலே சொல்றேன் வெறும் பேப்பர் தானே அவர் காசு காசு போட்டு மிதிச்சா சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தார்கள் நீங்க சொல்லுங்க அந்த காசுக்காக தான் அந்த வெறும் பேப்பருக்காதான் மனித வாழ்க்கையே போய் கொண்டிருக்கு அப்ப இந்த இடத்துல வந்து தக்கன்னு வந்து தத்துவ ஞானியா யாரும் மாறிட வேண்டாம் காசு மதிப்பு தெரிஞ்சவர்களுக்கு தெரியும் அந்த அருமை என்னன்னு நான் என்ன சொல்லு இது வெறும் கடதாசியர் உங்களும் சரி இது நாட்டு இந்த காசை மிதிக்கிறது அவமதிக்கிறது வந்து இந்த நாட்டை அவமதிக்கிறது சம்மன் இப்ப சிலருக்கு வந்து உங்க ஸ்ரீலங்கா உங்களை நாடா நீங்க ஏற்றுக் கொள்ளலாமே இருக்கலாம் அது உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுக்கு கீழே அந்த பணத்தை போய் நாங்க பாவிக்கிற மனிதர்களா இது ஒரு நாட்டு சட்ட திட்டத்தின் பெருபாக்க ஒரு முரணான செயற்பாட தான் இருக்கு யாரா இருந்தாலுமே சரியா இது அவற்ற காசுதான் நீங்க சொல்ல முடியாது ஏனண்டா இந்த நாடு கீழே இலங்க மத்திய வங்கி கீழே நாங்க இந்த பணத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ரொட்டேஷன்ல நாங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு மக்களுமே ஒரு குறிப்பிட்ட பணத்தை ஒரு சுழற்சியில தான் நாங்க பயன்படுத்திக் கொண்டு இருக்கோம் எங்களை நாடு நினைச்ச நினைச்ச உடனே வந்து பணத்தை நாங்க வெளியிட முடியாது ஒரு நாட்டுல பொருளாதார நிலமையும் எடுத்து ஒரு பெரிய கால்குலேஷன் அடிப்படையில இவ்வளவு பெரிய ஒரு செயற்பாடு நடந்து அப்ப பணத்தின மதிப்பு தெரிஞ்சவனுக்கு தெரியும் அது அந்த வலியூ எவ்வளவு சொல்லணும் இது அவர்கிட்ட காசு போல நீங்க சொல்லுங்க அப்ப கதிர்காமத்துல வந்து ஒரு ஆள் வந்து தண்டை இல்ல வெறும் இருவரத்தால் அதை வந்து சிகரெட் பத்த வைக்கிறதுக்காக சுத்தி பத்த வச்சுட்டு போனது அவர்கிட்ட தனிப்பட்ட உரிமையு சொல்லலாம் அதுக்கு எங்க அரசு வந்து அவர் தண்டிக்கணும் அவருக்கு பணி செலவு பண்ணி சக்கரதி பெரிய ஒரு இழப்பீட்டு தொகையை கோரணும் உங்களுக்கு தெரியும் இந்த காசை வந்து பொக்கையா கொடுக்குற செயற்பாடு உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு கிஃப்டா கொடுப்பாரு அதை சுருட்டி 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 கொடுக்கறதால ஏடிஎம் மிஷின்ல போய் அந்த காசை சிக்கிடுதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில இலங்கை மத்திய வங்கி வந்து ஒரு விஷயத்தை சொன்னது இந்த காசை வந்து இப்படி சுத்தி பொக்கையா கொடுக்கறது வந்து ஒரு பணி செலவு பண்ணி சொல்லிருக்காங்க அப்படி ஒரு பிரச்சனை போனது உங்களுக்கு தெரியும் எந்த சைடுல இருந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் மக்களை நீங்க எல்லாம் யோசிக்கணும் ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய அளப்பறி உதவிகள் செய்யற பாராட்டத்தக்கது இது வரவேற்கத்தக்கது இப்படி யாருமே செய்ய முடியாத ஒரு விடம் வரலாற்று எடுத்து பார்த்தா அளவுக்கு அந்த மனிதர் உண்மையான செய்யற எத்தனை பேர் படிப்பு எத்தனை பேட்ட வாழ்க்கை மருத்துவ நிறைய உதவிகளை செய்யற அளப்பறி உதவிகளை ஆனா இன்னைக்கு நான் பார்த்த காணொலி அந்த மனிதர் இந்த காசு போட்டு மிதிச்சது இந்த நாட்டு நாட்டை அவமதிக்கிறா இருக்கிறது வந்து ஒருபட்சமா இருந்தாலுமே நான் எந்த சைட்ல இருந்து நான் கதைக்கிறேன் இப்ப நாட்டை அவமதிக்கிறா இருக்கேன் நீங்கள் அறிஞ்ச விடயம் தான் அது உங்களுக்கும் தெரியும் நான் இந்த காசை துச்சமா மதிச்சு காலால மிதிக்கிறது அந்த காசை பெரிய ஒரு விடியாம அந்த வாசல்ல தூங்கி கொண்டிக்கிற மக்களை அசிங்கப்படுத்துற செயற்பாடு இருக்கிறதா நான் பாக்குறேன் உங்களுக்கு எதுவும் கிடைத்தது இருந்தா நீங்க அத கொமெண்ட் பதிவு எனக்கு சொல்லலாம் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு சந்திச்சு